வணக்கம். பத்து எளிய சமையல் டிப்ஸ். தேங்காய் தண்ணீரை வீணாக்காமல் ரசத்தில் சேர்த்தால் ரசம் மிகவும் ருசியாக இருக்கும். எந்த கறை ஆடையில் பட்டாலும் சிறிது வினிகர் போட்டு துவைத்தால் கறை இருந்த இடம் தெரியாது. ஆப்ப சட்டி, பணியார சட்டிகளில் எப்பொழுதும் எண்ணெய் தடவியே வைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆப்பம் பணியாரம் செய்யும்போது எளிதாக செய்யலாம். கொதிக்க வைத்து ஆறிய நீரில் ஜீரக பொடியை போட்டு பனிரெண்டு மணி நேரம் ஆகி குடித்தால் இரத்த கொதிப்பு சீராகும். மண் பாத்திரத்தில் புதிதாக வாங்கினால் அதில் சிறிது எண்ணெய் தடவி அடுப்பில் சற்று நேரம் சூடேற்றி பின் கழுவினால் மண் வாசனையும் வராது, விரிசலும் விடாது. தக்காளி சட்னி செய்யும்போது அதில் சிறிது எள்ளை வறுத்து பொடி செய்து போட்டால் ருசி அதிகமாக இருக்கும். தயாரிக்கும் போது அதில் சிறிது எலுமிச்சை சாற்றை கலந்து குடித்தால் ருசி அதிகமாக இருக்கும். பொரித்த அப்பளம் மீதமாகிவிட்டால் அதை பாலித்தீன் பையில் நன்றாக சுற்றி ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டால் ஒரு வாரம் ஆனாலும் மொறுமொறுப்பு மாறாமல் இருக்கும். வாஷ் பேசனில் இரண்டு அல்லது மூன்று ரசக்கற்பூரம் போட்டு வைத்தால் எந்தவித துர்நாற்றமும் வராது. அடைக்க அடைக்கு அரைக்கும் போது அரிசி பருப்புடன் இரண்டு வேக வைத்த உருளைக்கிழங்கு போட்டு அரைத்தால் ருசியாக இருக்கும். காலை வெயிலும் மாலை வெயிலும் பிறந்த குழந்தையை சிறிது நேரம் படுக்க வைத்தால் அந்த குழந்தைக்கு வைட்டமின் டியும், கோடை காலத்தில் தாகம் எடுத்தாலும் எடுக்காவிட்டாலும் அவ்வப்போது தண்ணீர் குடிக்க வேண்டும். இது சரும வறட்சியை நீக்குவதோடு சிறுநீரகம், மலக்குடல் சிறப்பாக செயல்பட உதவும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.